அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டில் உள்ள தெய்வ படங்களுக்கு, தெய்வ விக்கிரகங்களுக்கு இந்த பூக்கள், இந்த மாலைகள் அணிவித்தால் உங்கள் குடும்பத்தில் கஷ்டங்கள் வர வாய்ப்புண்டு. இது ஒரு ஆன்மீக ஆலோசனை ஆடியோ, முழுமையாக கேளுங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அன்பான சிவபக்தர்களே, நான் ஏழையாக இருந்தாலும் சரி, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, எனது பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும், நல்ல வசதி வாய்ப்போடு வாழணும், சொகுசாக வாழணும்னு உழைக்கக்கூடிய உங்களது பெற்றோர்களை எந்த சூழலிலும் நிந்திக்காதீர்கள். அவர்களை கவனிக்காமல் விட்டு விடாதீர்கள். அவர்களுக்கு மரியாதை செலுத்தாமல் விட்டு விடாதீர்கள். அவர்களை அவமதித்து பேசிவிடாதீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். பெற்றோர்களை மதியுங்கள். உங்கள் வீட்டில் சுவாமி படங்களுக்கு இந்த பூவும் இந்த மாலையும் போடக்கூடாது. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, சாமி ஏதோ ஒரு பூவை சொல்ல போகிறாரு, இந்த பூ பேரை சொல்லி இந்த பூ உங்கள் வீட்டில் நீங்கள் பயன்படுத்தாதீங்க, இந்த மாலையை உங்கள் வீட்டில் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்ல போகிறாரு. நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் வழக்கம் போல் சுவாமிகளுக்கு பூ போடுவீங்க. என்ன மாலை உங்களுக்கு கிடைக்குதோ வாசனை மலர்களை கொண்டு கட்டிய மாலையை இறைவனுக்கு அணிவித்து நீங்கள் சிறப்பு பூஜைகள்லாம் பண்ணுறீங்க. அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி தான். அப்படி எந்த பூக்கள் நீங்கள் போட்டு இறைவனை வணங்கினாலும் சரி, எந்த மாலையை அணிவித்து வணங்கினாலும் சரி, அந்த பூக்கள் வாடியவுடன் உடனே அப்புறப்படுத்திடணும். அடுத்த நாள் காலையில் முத வேளை உங்களுக்கு குளித்து விட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த காய்ந்து போன உலர்ந்து போன பூக்களையும் மாலைகளையும் அப்புறப்படுத்தி விட்டுத்தான் பூஜை அறையில் தீபம் ஏற்ற வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் அன்பு சொந்தங்களே, நாம் தெரியாமல் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால தான் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அன்றாட நம்ம குடும்பத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. எனவே இன்று முதல் இந்த தவறை யாராச்சும் செஞ்சீங்கன்னா திருத்திக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வளரும் பிள்ளைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க. குறிப்பாக பெண் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. வீட்டில் பூஜை அறையிலையும் சரி, சுவாமி படங்கள் மேலேயும் சரி, நிலைவாசலுக்கு மேலே இருக்கக்கூடிய பூவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த இடத்துல நீங்கள் பூக்கள் வச்சிருந்தாலும் சரி, அந்த பூக்கள் வாடி இருந்தால் உடனே அப்புறப்படுத்துங்கள். வாடிய காய்ந்து போன பூக்களை தெய்வ படங்களுக்கும் தெய்வ விக்கிரகங்களுக்கும் அணிவித்தால் குடும்பத்தில் கஷ்டங்கள் வர வாய்ப்புண்டு. இந்த ஆடியோவை மற்றவங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை போன்ற நிறைய குறிப்புகள், சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்கப்படும். அன்பான சொந்தங்களே, மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு நாற்பத்தி எட்டு நாள் தவ வாழ்க்கை, பண பிரச்சனைகள் தீர, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான வாஸ்து குறைபாடுகளும் நீங்க அறுபது வாஸ்து குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள வாஸ்து குறிப்பு பயிற்சி. இந்த பயிற்சிகள் பற்றிய விளக்கம், இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் பற்றிய விளக்கம் தேவைன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஒன்பது இருபத்தி ரெண்டு நானூறுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.